ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை 18ஆம் பாசுரத்தில் உந்து மதக்களிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன காண் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறாள். கிருஷ்ணாவதாரத்திலே பிரதான புருஷகார பூதையான நப்பின்னை பிராட்டியை பற்றாமல் வாசல் காப்பானையும் நந்தகோபனையும் பலதேவனையும் பற்றுவதால் என்ன பயன் என்ற கண்ணபிரானின் திருவுள்ளம் உணர்ந்த ஆய்ச்சிமார்கள் அவளை துயில் உணர்த்துகின்றனர் இந்த பாசுரத்திலே. தன்னால் வென்று தள்ளப்படுகின்ற மத யானைகளையும் புஜபலத்தையும் உடையவரும் அகங்காரம் துளியும் அற்றவராய் பரம சுலபராய் இருப்பவருமான அந்த நந்தகோபனுக்கு மருமகளானவளே, சிறு வயதிலிருந்தே புகுந்த வீட்டின் வாழ்வையே பெரிதாக மதித்திருக்கும் நப்பின்னை பிராட்டியே, நீ வாய் திறந்து பேசாவிடிலும் உன்னுடைய குழலின் வாசனையானது உன்னை காட்டிக் கொடுத்து விட்டதே, வந்து தாழ்பாளை திறந்துடு என்று இவர்கள் கூற அதை கேட்ட நப்பின்னை இங்கனம் நடுநிசியில் வந்து எழுப்புவதென்ன என்று கேட்க உடனே அவர்கள் கோழிகளானவை எல்லா இடங்களிலும் பரவி கூவினபடி உள்ளதே, அதை கண்டாயா என்றனர். அதற்கு நப்பின்னை சாமக்கோழிகள் கூவுவது பொழுது விடிந்ததற்கு அடையாளமாகாது என்றிட உடனே அவர்கள் அன்றியும் குறுக்கத்தி கொடிகளால் ஆன பந்தலின் மேல் உறங்குகிற குயில் கூட்டங்கள் பல தடவை கூவி நிற்கின்றனவே, அதையேனும் கேட்டாயா என்று இவர்கள் கூறியும் பதில் வராததால் இரவிலே கண்ணனுடன் பந்தடித்து விளையாடி வெற்றி பெற்று அந்த பந்தை கையால் அணைத்து உறங்குபவளே, உனது கணவனான கண்ணபிரானுடைய திருநாமங்களை நாங்கள் சொல்லி வாயார பாடுவதற்காக வந்திருக்கிறோம். சீர்மை பொருந்திய உன் கைவளைகள் ஒலிக்கும்படி நடந்து வந்து செந்தாமரை பூ போன்ற உன் கைகளினால் எங்களின் மீது மகிழ்ச்சி கொண்டு தாழ்பாளை திறந்திடு என்று பிரார்த்திக்கின்றனர். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.